இது முழுக்க முழுக்க இளைஞர்களுடைய உண்மையான உணர்வினுடைய போராட்டம். இது ஒட்டுமொத்த தமிழர்களுடைய போராட்டம். தமிழர்களுடைய கலாச்சாரம் தொடர்ந்து தமிழர்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள். ஒவ்வொரு உரிமைகளாக, கச்சத்தீவாக இருந்தாலும், பெரியார் பிரச்சனையாக இருந்தாலும், கர்நாடகத்தினுடைய காவிரி பிரச்சனையாக இருந்தாலும் தொடர்ந்து தமிழர்கள் வஞ்சிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.
ஒர்க் ஆகல, எனக்கு தெரியாது. இப்பதான் வந்தோம். என்ன எப்படி சுத்தினா சுத்திட்டு.
அந்த நிலையை உணர்ந்து இளைஞர்கள் ஜாதி மதங்களை கடந்து இன்றைக்கு ஒன்றாக இந்த காரியத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். நிச்சயமாக இளைஞர்கள் ஒரு கையிலே ஒரு காரியத்தை எடுத்தால் அது வெற்றியில் மட்டும்தான் முடியும். என்னை பொறுத்தவரை நான் இந்த இடத்திற்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினராகவோ இல்லை ஒரு சமூகம் சார்ந்த பிரதிநிதியாகவோ என்னை இந்த இடத்தில் நான் அரசியல் செய்ய வேண்டிய அவசியமும் எனக்கு கிடையாது. சென்னையிலே இருந்து இந்த மண்ணை நம்பி இந்த இடத்திலே ஒரு பாரம்பரியமிக்க ஒரு விழா நடந்த இந்த மண்ணிலே அந்த விழா நடத்தப்பட வேண்டும் என்கின்ற எண்ணத்திலே, ஒரு தூய எண்ணத்திலே இத்தனை இளைஞர்களும் ஒன்றாக கூடியிருக்கிறார்கள் என்ற நிலையில் அவர்களுக்கு இந்த போராட்டத்திலே அவர்கள் வெற்றியடைவதற்கு அவர்களில் ஒருவனாக தாய்மொழியால் இனத்தால் நானும் தமிழன் என்பதை அடையாளம் காட்டுவதற்காக, ஆதரவு தெரிவிப்பதற்காகத்தான் இந்த இடத்திற்கு நான் வந்திருக்கிறேன்.
இப்போ இன்றைய காலை முதல் இங்கே போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கருத்து என்பது, ஆந்திராவில் உச்சநீதிமன்ற தடையை தாண்டி ஆட்சியாளர்களே அங்கே இருக்கக்கூடிய ஏறுதழுவுதல் போன்ற காளை போட்டிகளை நடத்துகிறார்கள். கர்நாடகம் உச்சநீதிமன்ற தீர்ப்பை மதிக்காத நிலையில் தண்ணீர் தர மறுக்கிறது. தமிழக அரசு மட்டும் ஏன் எங்களுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை மிக உறுதியாக எங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளித்து எடுக்க தயங்குகிறது அப்படிங்கிற ஒரு கேள்வியை தொடர்ச்சியாக வைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். தமிழக அரசிற்கு அவ்வாறான ஒரு தயக்கம் இருப்பதாக நீங்கள் நினைக்கிறீர்கள்?
இதிலே நாம் குறிப்பாக ஒரு விஷயத்தை பார்க்க வேண்டும். இந்தியாவிலே குஜராத்திலே ஒரு மீனவன் கைது செய்யப்பட்டால், கர்நாடகாவிலே ஒரு மீனவன் கைது செய்யப்பட்டால், கேரளாவிலே ஒரு மீனவன் கைது செய்யப்பட்டால் இந்திய மீனவனாக பார்க்கப்படுகிறது. தமிழகத்திலே ஒரு மீனவன் கைது செய்யப்பட்டால் தமிழக மீனவனாக பார்க்கப்படுகிறான். தொடர்ந்து தமிழர்களுடைய உரிமைகள் இதைப்போல் நாம் இழந்து கொண்டுதான் இருக்கிறோம். இந்த நிலையில் அரசு இந்த விழாவை நடத்த வேண்டும் என்பதிலே முனைப்பாக இருக்கிறது என்பது நிச்சயமாக அத்தனை பேருக்கும் தெரியும். ஆனால் உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை எதிர்த்து மற்றவர்களைப் போல் நாமும் சட்டத்தை மதிக்காதவர்களாக இருந்துவிடக் கூடாது என்கிற நிலையில்தான் இந்த நிலை வரை இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக அரசை எதிர்ப்பதோ, மத்திய அரசை குறை சொல்லுவதோ, மத்திய அது நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை மீறி ஒன்றை செய்ய வேண்டும் என்ற நிலைப்பாடு நிச்சயமாக யாருக்கும் இல்லை. எங்களுடைய இவர்களுடைய தேவைகள், ஒட்டுமொத்த தமிழருடைய தேவைகள், எங்களுடைய பாரம்பரிய கலை விழா நடத்தப்பட வேண்டும், எங்களது மரபுகள் காக்கப்பட வேண்டும். அதை இழப்பதற்கு நாங்கள் எங்களை இழக்க தயாராக இருக்கிறோம் என்பது மட்டும்தான் இவர்களுடைய நிலைப்பாடு.
இந்த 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 அவசர சட்டம் பிறப்பிக்க முடியாத நிலையில் உச்சநீதிமன்ற தீர்ப்பும் இந்த நிமிடம் வரை உச்சநீதிமன்ற தீர்ப்பு தடையாக இருக்கக்கூடிய நிலையில் இந்த போராட்டத்திற்கு எந்த அளவிற்கு பலன் கிடைக்கும், சட்ட ரீதியிலாக அனுமதி கிடைக்கும் அப்படின்னு கருணாஸ் நம்புகிறார். இந்த போராட்டத்திற்கு அடையாள ரீதியாக உங்களுடைய ஆதரவை தெரிவிக்க வந்திருக்கிறீர்களா அல்லது தொடர்ந்து இங்கே அமர்ந்து உங்களுடைய ஆதரவை இந்த போராட்டத்தின் நிறைவு பகுதி வரை தெரிவிக்கக்கூடிய திட்டம் இருக்கிறதா?
எனக்கான அனுமதி கிடையாது. எனக்கு இந்த போராட்டத்திலே, அறப்போராட்டத்திலே முழுமையாக கலந்து கொள்ளக்கூடிய அனுமதி கிடையாது. நான் பெற்ற அனுமதி இந்த இளைஞர்களை பார்த்து, இந்த கிராமத்து மக்களை பார்த்து என்னுடைய அடி தொப்புள் கொடியிலிருந்து என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி, இந்த அறப்போராட்டத்திற்காக நீங்கள் செய்கின்ற எந்த நிகழ்வுகளுக்கும் நான் அரசியலுக்கு, ஜாதிக்கு, மதத்திற்கு அப்பாற்பட்டு நிச்சயமாக இவர்களோடு நான் உண்மையாக இருப்பேன் என்பதை தெளிவுபடுத்துவதற்காக வந்திருக்கிறேன்.
நிறைவாக ஒரு கேள்வி, நீங்கள் ஒரு சட்டப்பேரவை உறுப்பினராக இருக்கக்கூடிய நிலையில் முதலமைச்சரை சந்தித்து இது குறித்து எந்த அளவிற்கு உங்களுடைய வலிமையான வாதங்களை வைத்து இவர்களுடைய இந்த போராட்டத்திற்கு ஒரு அவர்கள் விரும்பக்கூடிய ஒரு தீர்வை உங்களால் பெற்றுத்தர முடியும் நீங்க நம்புறீங்க? அதற்காக எந்த அளவிற்கு உச்சபட்ச அழுத்தத்தை உங்களால் கொடுக்க முடியும் நீங்க நம்புறீங்க?
உண்மை உண்மை தெரிந்தவர்களுக்கு தெரியும். நான் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு என்னுடைய முதல் கன்னி பேச்சிலேயே சட்டமன்றத்திலே நான் ஜல்லிக்கட்டை பற்றி பேசியவன். நிச்சயமாக எல்லோருக்கும் தெரியும். இன்றைக்கு இருக்கக்கூடிய சோசியல் மீடியாக்களிலே இருக்கிறவர்களாக இருக்கட்டும், ஊடகங்களாக இருக்கட்டும், எல்லோருக்குமே தெரியும். என்னுடைய கன்னி பேச்சிலேயே நான் ஜல்லிக்கட்டு நடத்தப்பட வேண்டும், ஒரு காளையை அணைப்பவனை மணக்கக்கூடிய ஒரு பரம்பை, ஒரு மரபை தமிழர்கள் உருவாக்கி வைத்திருந்தார்கள். அந்த ஜல்லிக்கட்டை புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் உச்சநீதிமன்றத்திலே போராடி பெற்றுத்தர வேண்டும் என்று என்னுடைய கன்னி பேச்சிலே பேசியிருக்கிறேன். ஆகவே இது என் மண் சார்ந்த கலாச்சாரம். நான் ஒரு விவசாய குடும்பத்திலே பிறந்தவன், மாடுகளோடு பழகியவன், அதனுடைய உண்ணியை உடம்பிலே ஏற்றுக்கொண்டவன். அந்த அடிப்படையிலே தான் இந்த உணர்வுகளுக்கு மதிப்பளித்து தான் வந்திருக்கிறேன். நிச்சயமாக இந்த விழா நடத்துவதற்கு இவர்களை போன்று எந்த இடத்திலும் உண்மையான எதிர்பார்ப்பு இல்லாது என்னுடைய குரல் ஒலித்து கொண்டே இருக்கும். அது முதல்வராக இருந்தாலும் சரி, மோடியாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக இந்த தமிழர்களுடைய இந்த மரபு காக்கப்பட வேண்டும், இந்த விழா நடத்தப்பட வேண்டும். இந்த விழாவிலே அரசியல் வேண்டாம், எங்களுடைய கலாச்சாரத்திலே அரசியல் வேண்டாம், எங்கள் பாரம்பரியத்திலே அரசியல் வேண்டாம் என்பது மட்டும்தான் என்னுடைய வேண்டுகோள்.